ஹலோ.
சொல்லுங்க சார்.
ஹசன், நீங்க வீடியோ போட்டிருந்தீங்க.
ஓகே.
ஒரு இறந்தவங்களுடைய சடலத்தை வந்து இந்துக்களுடைய முறைப்படி அடக்கம் செஞ்சு
ஆமாம்
அது மத நல்லிணக்கத்தை வந்து காட்டுது.
ஆமாம்.
இது எங்கே இருந்த மையத்து, எப்படி இதை அடக்கம் செஞ்சீங்க என்னன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா?
இறந்தவங்களுடைய பேர் வந்து நாகம்மாள். அதிராம்பட்டினம் பேருந்து நிலையத்தில் கேட்பாரற்று இங்கே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. சமீப காலத்துக்கு முன்பாக, கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்பாக அவங்களுக்கு மிகவும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்த நிலையில சமூக ஆர்வலர்கள் ஒன்று சேர்ந்து அறந்தாங்கியில் உள்ள ஒரு காப்பகத்தில் வந்து நாங்கள் சேர்த்திருந்தோம்.
ம். சரி.
சேர்த்ததோட அவங்க வந்து அங்கே பராமரிக்கப்பட்டு அவங்களுக்கு முறையான ட்ரீட்மெண்ட்கள் அளிக்கப்பட்டு அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இன்று காலை வந்து திடீரென உடல் நோய்வாய்ப்பட்டு முதுமையின் காரணமாக இறந்து விட்டதாக எனக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையிலே நாங்கள் நேரில் போய் அந்த சடலத்தை மீட்டு இந்துக்களுடைய முறைப்படி அதிராம்பட்டினம் பொது மயானத்தில் வந்து இன்னைக்கு அடக்கம் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவுகள் ட்ரஸ்டுடைய ஆம்புலன்ஸு, உறவுகள் ட்ரஸ்டுடைய அதிராம்பட்டினம் நிர்வாகிகள் எங்களோட கைகோர்த்து அந்த சேவையை செஞ்சாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிராம்பட்டினம் காவல்துறையும் நிறையா இதுக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. அவங்கள்ட்ட நாங்கள் NOC வாங்கி தான் நாங்கள் வந்து அதை வந்து அடக்கம் செஞ்சுருக்கிறோம். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய அறந்தாங்கியில் இருக்கக்கூடிய காவல்துறையும் அவங்களுக்கு உண்டான தகவல்களை நமக்கு வந்து அப்பப்போ பகிர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இதன் அடிப்படையில் நாங்கள் சமூக நல்லிணக்கத்தை நாங்கள் வந்து பிறர் நலம் நாடுவது தான் இஸ்லாம். இஸ்லாம் வந்து இந்துக்கள், கிறிஸ்டியன்கள், முஸ்லீம்கள் அந்த மாதிரி பிரித்தாய்ந்து நம்ம எப்பவுமே பார்க்கறது இல்லை. உடல் என்பது, உயிர் என்பது எல்லோருக்கும் ஒரே உயிர் தான். ஸோ அவங்களுடைய மதத்தால் அவங்க பிளவுபட்டு இருந்தாலும் நாம் வந்துக்கிட்டு ஒரு உயிராக அதை வந்து மதித்து அவங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் எப்படி அடக்கம் பண்ணுவாங்களோ, அவங்களுடைய உற்றார் உறவினர்கள் எந்த அளவுக்கு அடக்கம் பண்ணுவாங்களோ அதை விட மேன்மையாக அவங்களுக்கு சடங்குகளை நாங்கள் செஞ்சு அடக்கம் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள்ல நிறைய அனாதை பிணகங்கள் ஜிஹெச்லேயும் எங்கே அடக்கம் பண்ணணும்னு தெரியாமல் சில இடத்துல வந்து ரொம்ப பரிதவிக்கிறத பார்க்கும்போது, அதெல்லாம் பார்த்துட்டு இதை பார்க்கும்போது ரொம்ப மெய்சிலிர்க்கக்கூடிய விஷயமா இருக்கு.
அதாவது மரணத்தில் மனிதநேயம் பேணுவோம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் நம்முடைய சமூக ஆர்வலர்கள் இணைந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா?
ம்.
மரணத்தில் எங்கே இருக்குது மனிதநேயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மரணித்தவர்கள் இப்போ கடல் கடந்து இறந்து போயிடுறாங்க. இப்போ அரபு நாடுகளில் எத்தனையோ நம்மளுடைய மாற்று மத சகோதரர்கள் இறந்து போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஈமான் என்ற ஒரு அமைப்பு வந்து அவங்களுடைய உடலை மீட்டு சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்காத சடலங்களை அங்கேயே இந்துக்களாக இருந்தால் இந்துக்கள் முறைப்படியும், இஸ்லாமியர்களாக இருந்தால் இஸ்லாமிய முறைப்படியும், கிறிஸ்தவராக இருந்தால் அவர்களுடைய சடங்கு சம்பிரதாயங்களை செய்து அங்கேயே அடக்கம் பண்றாங்க. ஸோ இஸ்லாம் வந்து நமக்கு வந்துக்கிட்டு இனம், மதம், மொழி அப்படிலாம் பார்க்க சொல்லலை. அதன் அடிப்படையில் தான் நாம் செயல்பட்டு இருக்கோம்.
ரொம்ப நல்லது ஹசன். இது போன்ற விஷயங்களுக்கு முன்வாருங்கள். உங்களுடைய அதாவது இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடந்தால் இது நேரடியாக உங்களுக்கு தொடர்பு கொள்வதற்கு நம்பர் எதுவும் கிடைக்குமா? இல்லாட்டி அந்த அந்த
என்னுடைய நம்பரை எடுத்துக்கொள்ளலாம், இல்லை உறவுகள் ட்ரஸ்டை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் வேண்டாம் எடுத்துக்கொள்ளுங்கள். நாம வந்து அதற்குண்டான முயற்சிகளை நாம செய்யலாம்.
நீங்கள் உறவுகள் ட்ரஸ்ட்டு நம்பரை கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அதையும் இந்த ஒரு வீடியோவை எடுத்து காணொலியாக விட போகிறேன். அதில் அந்த நம்பரையும் உங்கள் நம்பரையும் போடுறேன் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, நன்றி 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 நன்றி.
ரொம்ப நன்றி ஹசன்.